அரியலூர் மாவட்டத்தில் நடந்திருக்க ஒரு சம்பவம் என்பது எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்குங்க. அது என்ன சம்பவங்கிறத இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். அரியலூர் மாவட்டம் நரசிங்கபாளையத்தில் வசிக்கிறவர் தான் அந்த பிரேம்குமார். இவர் வந்து ஒரு பேருந்து மேல பெட்ரோல் குண்டு வீசியிருக்கார். என்ன காரணம்னு பார்த்தா அந்த பேருந்துல ஒரு பெண் இருந்ததாக தகவல். அந்த பெண் வந்து இவர் காதலிச்சதாகவும் அந்த பெண் பேச மறுத்ததாகவும் அதனால இவர் பெட்ரோல் குண்டு வீசியதாகவும் தகவல். அவர் ஒரு பெண்ணை காதலிச்சதாகவும் அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பேச மறுத்ததாகவும் தெரிய வருது. இவர் எவ்வளவோ பேச முற்பட்டும் அந்த பொண்ணு இவர்கிட்ட பேசல, பல நாளா பேசாம சண்டை போட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல். கடைசியில இந்த நரசிங்கபாளையம் பேருந்து நிலையத்துல சென்று ஊருக்கு போறதாங்க இந்த பொண்ணு அப்படின்னு இவர் தெரிஞ்சுக்கிட்டார். ஸோ அங்க பெட்ரோல் குண்டோட வந்திருக்கார். நீ மட்டும் இந்த பஸ்ல போனேன்னா நான் பெட்ரோல் குண்டு வீசிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கார். நீ என்னாவது பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பஸ்ல ஏறிடுச்சு. பஸ்ல ஏறினதும் பேருந்துக்கு முன்னாடி போய் ஓட்டுநரை மிரட்டியிருக்கார். நீ பஸ்ஸை எடுத்தேன்னா நான் அந்த பெட்ரோல் குண்டை வீசி பஸ்ஸை எரிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்கார். டேய் போடா தம்பி, சைடில் போடா அப்படின்னு சொல்லி அவரும் பேருந்தை எடுக்க முற்பட பெட்ரோல் குண்டை எடுத்து வீசிட்டார். அந்த கவனமா இருந்த பேருந்து ஓட்டுநர் வந்து அந்த வண்டியை பின்னாடி எடுத்துட்டார். இவர் ஓங்குறதை பார்த்த உடனே வண்டியை பின்னாடி எடுத்துட்டார். அந்த குண்டு வந்து ரோட்லயே விழுந்து வெடிச்சிருது. அங்க பக்கத்துல இருந்தவங்களுக்குலாம் மேலெல்லாம் தெரிச்சிருக்கு. அது இல்லாம பஸ்ல இருந்தவங்கலாம் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அந்த ஓட்டுநர் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாரு. காவல்துறையும் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுக்கு பேர் தான் காதலா? ஒரு காதல் பெட்ரோல் குண்டு வீசுற அளவுக்கா கொண்டு போய் விடும்? காதல்னா அன்பு தானே சொல்லுவாங்க. இவர் என்ன மிரட்டல எப்படி காதலா மாறும்? வேலை வெட்டிக்கு போறதில்ல, சுத்திக்கிட்டே இருக்கிறது, காதல் பண்ணணும். உன்னோட பத்தி தெரிஞ்சுட்டு அந்த பொண்ணு விலகிருச்சுன்னா உடனே பெட்ரோல் குண்டு வீசுறது, இதுக்கு பேர் தான் காதலா? காதல் எதுக்கு பண்றீங்க? காதலிச்சு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சு கடைசி வரைக்கும் வாழ்க்கையில நல்லா வாழணும்ல, அதுக்கான தகுதி உங்கள்கிட்ட இருக்கணும்ல. அதை வளர்த்துக்கிறது இல்லை. இதோ இப்போ போய் ஜெயிலில் உட்காந்தாச்சு, அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இவர் வந்து ஒரு கட்சியை சார்ந்தவர், அதாவது ஒரு கட்சியை சார்ந்தவரோட பையன். அந்த கட்சி ஒரு திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சி, எல்லாருக்குமே தெரிஞ்ச கட்சி தான். அந்த கட்சி பேரை சொன்னா நான் வந்து சாதிய வன்மத்தோட சொல்றேன், அந்த கட்சி வந்து அந்த சாதியில் சேர்ந்தது, அந்த சாதி வந்து வன்மத்தோட சொல்றேன் அப்படின்னு என்னையும் சொல்லுவீங்க. அந்த சம்பவத்தை செஞ்சவங்க எந்த சாதியா இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது தான். இது மாதிரி பெண்கள் எவ்வளவோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதுல சாதியை உள்நுழைக்க நான் விரும்பல. எல்லா சாதிக்குமே காதல் வரதான் செய்யும். அதை எப்படி அணுகுறாங்க, அதை எப்படி கொண்டு போறாங்கங்கிறதுல தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கு. காதலிச்சு அந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சுன்னா உடனே இதுதான் முடிவுன்னு கிடையாது. முதல்ல படிச்சு வாழ்க்கையில முன்னேறுங்க, மிச்சதெல்லாம் தன்னால கிடைக்கும். வேற ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.